Gopi சுதாகரின் parithabangal யூடியூப் சேனல் மீது கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் இரு குடும்பங்கள் இடையேயான மோதலை இரு சமூக மோதலாக சித்தரிப்பதாக கூறி கோவையை சேர்ந்த வழக்கறிஞர் தனுஷ்கோடி என்பவர் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். society paavangal என்ற பெயரில் parithabangal யூடியூப் சேனலில் வீடியோ வெளியாகியிருந்தது. நெல்லை மாவட்டம் கவின் படுகொலை சம்பவத்துக்கு பிறகு ஆணவ படுகொலைகளை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. ஜாதி ஆணவ கொலையை தூண்டிவிடும் சக்திகளுக்கு எதிராக நடவடிக்கைகளும் கடுமையாக்கப்பட வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்நிலையில்தான் கவின் ஆணவ படுகொலை குறித்து பிரபல யூடியூபர்களான parithabangal கோபி சுதாகர் தங்கள் parithabangal யூடியூப் சேனலில் வெளியிட்டிருக்கும் கிண்டல் வீடியோவானது பெரும்பாலானோரின் வரவேற்பை பெற்று வருகிறது. சமூகத்தில் பொதுவான விஷயங்கள் குறித்து பகடியாக வீடியோ பதிவிட்டு பல லட்சக்கணக்கான ஃபாலோயர்களை பெற்ற parithabangal சேனலில் சாதிய ரீதியிலான ஆணவ போக்கை விமர்சிக்கும் வகையில் வெளியிடப்பட்ட இந்த வீடியோ பெரும் வரவேற்பை பெற்றது. யூடியூபில் லட்சக்கணக்கான பார்வையாளர்களை இந்த வீடியோ பெற்றுள்ள நிலையில் parithabangal சேனலுக்கு எதிராக கோவை மாநகர ஆணையரகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் இரு குடும்பங்களுக்கு இடையேயான மோதலை இரு சமூக மோதலாக சித்தரிப்பதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புகார் மனுவில் parithabangal யூடியூப் சேனலில் இரு சமூகத்தினர் இடையே பிரச்சனையை உருவாக்கும் வகையில் பல்வேறு கருத்துக்கள் இருப்பதாகவும் குறிப்பிட்ட சமூகத்தின் அடையாளங்களை குறிப்பிட்டு அந்த சமூகத்தை இழிவுபடுத்தும் வகையில் பேசியிருக்கிறார்கள். அந்த வீடியோவை யூடியூப் தளத்திலிருந்து நீக்க வேண்டும். மேற்கொண்டு இதுபோன்ற வீடியோக்கள் வெளியிடாதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. parithabangal யூடியூப் சேனலில் வெளியிடப்பட்டுள்ள வீடியோவில் ஏதேனும் சமுதாயத்தை நேரடியாக குறிப்பிட்டுள்ளார்களா, ஏதேனும் குறியீடுகளை வைத்துள்ளார்களா, இரு தரப்பினருக்கிடையே மோதல் ஏற்படுத்தும் வகையில் ஏதேனும் கருத்துள்ளதா என்பதை ஆய்வு செய்த பிறகே இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை போலீசார் மேற்கொள்வார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த புகாரை அளித்த வழக்கறிஞர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: parithabangal சேனலில் வெளியிட்டுள்ள society paavangal video ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தாக்குவது போல உள்ளது. இந்த வீடியோ எங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை கொடுப்பது போல உள்ளது. இதை வைத்து நிறைய மீம்ஸ்கள் போடுகிறார்கள். அதில் குறிப்பாக கவின் கொலையை குறிப்பிடுவது போல மிளகாய் பொடியை தூக்கி போட்டுதானே வெட்டினாய், அவனிடம் ஒரு அரிவாள் கொடுத்து நேருக்கு நேர் வெட்டி கொள்ள வேண்டியதுதானே என்று வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் உள்ளது. இந்த சேனலில் உள்ள வீடியோவை உடனே டெலிட் செய்ய வேண்டும், parithabangal சேனலை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் நாங்கள் மனு கொடுத்துள்ளோம். இது ஒரு குடும்பத்திற்குள் உள்ள பிரச்சனை, அதை சமூக பிரச்சனை போல சித்தரிக்கிறார்கள் என்று கூறியுள்ளார். சாதிய பாகுபாடு மனநிலையை விமர்சிக்கும் விதமாக வீடியோ வெளியிட்டதில் கோபி சுதாகருக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வரக்கூடிய சூழலில் தற்போது கோவை மாநகர காவல்துறையிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.